ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எந்த இடத்தில் அவமானப்பட்டு அழுதாயோ அந்த இடத்தில் நீ கனவிலும் நினைத்து பார்க்காத அற்புதங்களை செய்து இந்த சாயி உன்னை உயர்த்தி வைத்து சிறப்பிக்கச் செய்யப் போகிறேன். ஆம் தங்கமே, இன்னும் 8 நாளில் உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரப்போகிறேன். உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. அந்த நாள் வரை சற்று பொறுமையாக இரு. எவ்வளவோ நாள் பொறுமை காத்து விட்டாய். மிகப்பெரிய வெற்றியை உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். மனம் மகிழப் போகிறாய். நான் ஒன்று சொல்கிறேன், கேட்பாய்தானே? உன்னுடைய தடங்கல்கள் எல்லாம் விலகி உன் குடும்பம் கஷ்டத்தில் இப்போதிருக்கும் நிலவரத்தை விட மாற்றமாக சந்தோஷத்தில் ஆளப்போகிறாய். தயாராக இரு. இது உன் அப்பாவின் வாக்கு தங்கமே. இன்னும் 8 நாளில் நீ எனக்கு நன்றி சொல்ல தயாராக இரு. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது உன்னை இரட்டிப்பாக வந்து சேரப்போகிறது. நீ உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பாய். அதனால் தான் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று சொன்னேன். அதைத்தான் உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த இரட்டிப்பு மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கு தயாராக இரு. நீ என்னிடம் கேட்ட வரங்களை என் இரு கைகளால் இல்லை, என் 12 கைகளால் அள்ளி கொடுக்கப் போகிறேன். அதுவரை பொறுமையாக காத்திரு தங்கமே. நீ நினைப்பது எல்லாம் நிறைவேறவில்லையே என்று நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்கி கொண்டிருந்தாய். இப்போது அதை அனுபவித்ததும் தான் எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய். உன் துக்க காலம் விலகும் நேரம் இது. அந்த இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்கு எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை திசை மாற்றப் போகிறது என்று மட்டும் பொறுத்திருந்து பார். வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் கிடைக்கப் போகிறது. உன் நிம்மதியில்லாத வாழ்க்கையை நான் இன்பம் பொங்கி வாழ்வாக மாற்றப் போகிறேன். கலங்காதே. இனி வரும் நாட்கள் நிச்சயம் அழகானதாக மாறிவிடும். உன் மனதில் என்னென்ன தோன்றுகிறதோ அந்தந்த விருப்பங்களை பூர்த்தி செய்யப் போகிறேன் நானே. உனக்கு அனைத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கவே நான் வந்துள்ளேன் உனக்கு. இப்போது நீ செய்வதை மட்டும் துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய்? நல்லதொரு மாற்றம் நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் இன்னும் 8 நாளில் வரப்போகிறது அந்த நல்லதொரு மாற்றம். நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளித் தரப்போகிறது. அல்ல அல்ல குறையாத சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் பிரார்த்தனையை நான் உனக்கு நிச்சயமாக அன்று நடத்தி தருவேன். ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுத்தது என்று எனக்கு தெரியும். இனி நான் என்ன செய்யப் போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகிறது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்கள் நிலைமையை உன் கண்முன் நான் நிச்சயமாக தெரியப்படுத்துவேன். நான் இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. உன் துன்பம் எல்லாம் முடிந்து விட்டது. உன் சாயி உனக்காக வந்துவிட்டேன். உனக்கு நல்லதை நடக்கச் செய்வேன். சந்தோஷமாக இரு. தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் யாரையும் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நின்றுவிடு. பயப்படாமல் இரு. என் முகத்தை பார்க்கும்போதே உன் மனதில் இப்போதுள்ள சோகம் குறைவது போல் தோன்றும். ஏன் சோகத்தோடு இருக்கிறாய்? கவலைப்படாதே. இன்னும் 8 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. உன்னுடனேயே நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்வாய். நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் என்னுடைய செயல்தான். நடக்கப் போவதும் என்னுடைய அருளால் தான். ஏன் வீணான குழப்பம்? நடந்ததை பற்றி வருத்தமும் வேண்டாம், நடக்கப் போவதை பற்றி கவலையும் வேண்டாம். நான் சொல்வதை கேள், நம்பு. என் சம்மதம் இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம் உனக்காகவே வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்துவேன். இரட்டிப்பு நல்ல செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. மெல்ல மெல்ல உனது கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெற்று விடுவாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு நன்கு வாழ்ந்து காட்டப் போகிறாய். தயவு செய்து உன் மனக்கஷ்டங்களை மனித பிறவிகளிடம் சொல்லாதே. உன்னிடம் கேட்பது போன்று கேட்டுவிட்டு பிறரிடம் சொல்லி சிரித்து மகிழ்வார்கள். வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ எதிர்த்து போராட கற்றுக்கொள் தங்கமே. உனக்கு துணையாக உன் சாயி நான் இருப்பேன். விழுந்தாலும் எழுந்து நின்று விடு. நீ விழுந்த இடமே உனக்கான புதிய தொடக்கமாகிவிடும். தீராத விராதத்தோடு பகையோடு பழிவாங்கும் எண்ணத்தோடு இருக்கும் எதிரியை கூட சாந்தப்படுத்தி விடலாம். இந்த சாயியை நினைத்து மனதை தேற்றிக்கொள், நிச்சயம் ஒரு தெம்பு பிறக்கும். என் தங்கமே, ஒரு இடமாற்றம் அமைந்தால் உனக்கு நன்மையாக இருக்கும் என்று நினைக்கிறாய். அது நடக்கப் போகிறது. அதுவும் நன்மையாக நடக்கப் போகிறது. நீ கவலையே படாதே. உன் சூழ்நிலையை நன்கு நன்கு உணர்வேன். ஏமாற்றம் இல்லாத இடமாற்றம் அமைந்து உன் மனமாற்றம் மகிழ்ச்சி அடைய வழிகாட்டுவேன். என் தங்கமே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு இறுதி வரை யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் சாயி நான் இருப்பேன் உனக்காகவே. அதனால் தான் இன்னும் 8 நாளில் உனக்கு ஒரு நல்ல செய்தி அல்ல, 2 நல்ல செய்தி கொடுக்கப் போகிறேன். அதனால் தான் இரட்டிப்பு மகிழ்ச்சி இருக்கு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன். அதனால் எதையும் நினைக்காமல் அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டிரு. கண்ணீர் வடிக்காமல் என் சாய் இருக்கிறார் என்று தைரியமாக இரு தங்கமே. எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் சாய் மேல் உள்ள நம்பிக்கை என்னை கைவிடாது என்று சொல்லிக்கோ. கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய ராஜ யோகம் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஓம் சாயி என்று எழுது, ராஜ வாழ்க்கை தேடி வரும். தங்கமே, ஓம் சாயி என்று எழுது, ராஜ வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு தேடி வரும். பொறுத்ததுதான் பொறுத்தாய். இன்னும் 8 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வாய், புரிந்து கொள்வாய், உணர்ந்து கொள்வாய். துணியாத வரைக்கும் தான் வாழ்க்கை பயம் காட்டிக் கொண்டிருக்கும். நீ துணிச்சலோடு இரு. உன் வாழ்க்கை உனக்கே வழிகாட்டிவிடும். உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்துவிட்டது. அதனால் தான் இதை காதில் கேட்கிறாய். நீ நினைத்த கற்கண்டு போல் இனிமையான வாழ்க்கை கிடைக்கும். நினைத்த காரியம் நலமுடன் கூடும். உன் வாழ்க்கையில் இனி வசந்தம்தான். ஓம் சாய்ராம்.